Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூரி கிழங்கு மசாலா தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கூட குறைவேன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா அது கூட கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து ஒரு தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. தக்காளி வேணாம் அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி சேர்த்துனா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதனால் நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி எண் நம்ம சேர்த்துற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு குழிக்கரண்டி, நம்ம குழம்பு ஊற்றுற குழிக்கரண்டி இருக்குங்களா, அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலை மாவு எடுத்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி இதோடு நம்ம சேர்த்துட்டோம். தண்ணி வந்து கூட குறைவேன்னு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அதை எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா கடலை மாவு வந்து நல்லாவே சீக்கிரம் நமக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக ஆயிரும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக உருளைக்கிழங்கு மசாலா, பூரி மசாலான்னு கூட சொல்லலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்து இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.